Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சத்யராஜ் பெரிய தலையாக குடும்ப தலைவனாக இருந்து ஜெய், பிரக்யா நக்ரா, யோகி பாபு, சாய் தன்யா, கீர்த்தனா, ilavarasu, ஸ்ரீமன், ஆனந்தராஜ், நிழல்கள் ரவி, சிங்கம்புலி, ரெடின் கிங்ஸ்லி, மொட்டை ராஜேந்திரன், தங்கதுரை என்று பலர் நடித்து வெளிவந்திருக்கும் படம் காமெடி கலந்த family subject baby and baby. படம் பார்க்கும் அனைவரும் எதிர்பார்ப்பதைப் போலவே ஒரே சைஸில் இருக்கும் இரண்டு குழந்தைகள் மாறிப்போகும் கதைதான் இது. பொள்ளாச்சி அருகே ஜமீன்தார் மகாலிங்கத்திற்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என அவர் விரும்புகிறார். அவர்தான் சத்யராஜ். காதலி பிரியாவாக நடித்திருக்கும் பிரக்யா நக்ராவை காதலிக்கும் சத்யராஜின் மகன் ஜெய் அப்பா சம்மதத்துடன் கல்யாணம் முடிந்து மனைவியுடன் ஃபாரின் போகிறார். பெண்ணின் அப்பா நிழல்கள் ரவிக்கு இந்த திருமணத்தில் சம்மதமில்லை. இந்த நிலையில் ஜெய் பிரக்யா நக்ரா தம்பதிக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. தனது மகளுக்கு பெண் குழந்தையே பிறந்ததால் ஆண் பிள்ளை பெற்றெடுத்த மகனை கொண்டாடுகிறார் அப்பா சத்யராஜ். இன்னொரு பகுதியில் பெண் குழந்தை பிறந்தால் தலையெழுத்தே மாறிவிடும் என்று ஜோதிடர் சொன்ன தகவலை நம்பி யோகி பாபு சாய் தன்யாவை திருமணம் செய்கிறார். எதிர்பார்ப்பது போலவே பெண் குழந்தை பிறக்கிறது. தனது அப்பா இளவரசு சந்தோஷத்தில் யோகி பாபுவை அழைக்க மனைவி குழந்தையுடன் அப்பாவிடம் செல்கிறார் யோகி பாபு. விமானத்தில் வெளிநாட்டிலிருந்து வரும்போது ஜெய் யோகி பாபுவின் குழந்தை ஒன்றுக்கொன்று மாறிவிடுகிறது. அதன் பிறகு வழியில் சந்திக்கும் சிலரால் ஜெய்யின் குழந்தை காணாமல் போய்விடுகிறது. அந்த குழந்தையை ஆள் மாறாட்டம் அதை சத்யராஜிடமும் இளவரசிடமும் காட்டாமல் மறைத்து சீன்ஸ் ஓட்டுகிறார்கள். குழந்தையை கடத்தியவர்கள் யார், அவரவர் குழந்தைகள் அவரவருக்கு கிடைத்ததா என்பதை கலகல காமெடியுடன் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் பிரதாப். டி இமான் இசையில் பாடல்கள் சூப்பர். செம காமெடி படமாக இருக்கும் என்று எதிர்பார்த்து போனால் வலிய திணிக்கப்பட்ட காட்சிகள் பலவற்றுக்கு சிரிப்பு வரவில்லை. இவ்வளவு நடிகர் நடிகைகள் நடித்த இந்த படத்தை இன்னும் மெருகேற்றி கொடுத்திருக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.